மக மருமக ஒன்பது மணிக்கு மேலதான் சார் எந்திரிச்சு கீழே வருவாங்க.
என்ன பண்றாங்க?
அவங்க வந்து சும்மா வீட்டுலதான் இருக்காங்க. பையன் வேலை பாக்குறான்.
இப்ப நீங்க அவங்கள பாராட்டுறீங்களா இல்ல?
இல்ல, நான் பெருமையா தான் நினைக்கிறேன். அடுத்த வீட்டுல இருந்து வர பொண்ணு, சரி அந்த பொண்ணை நம்ம எழுப்பாட்டினா ஒரு வருஷத்துக்கான பங்கன் அவங்களுக்கு இருக்கு. அதனால நம்ம ஒரு வருஷத்துக்கு அவங்கள நம்ம கண்டுக்கிறாம விட்டோம்னா அவங்களே நம்மளோட வேலை பழக்க வழக்கம் எல்லாம் பார்த்து செஞ்சுக்கிறாங்களே.
அப்ப ஒரு வருஷத்துக்கு விட்டுருவீங்க, அதுக்கப்புறம் கேட்பீங்க.
அவ கேட்க மாட்டோம் சார். அதுக்கு பின்னாடி நம்ம நடந்துக்கிற முறையை பார்த்து அவங்க பண்ணிக்கிறட்டும். நாங்க ஆறு மணிக்கு எப்பயும் எந்திரிச்சிருவோம். வாச தெளிச்சு கோலம் போட்டு டீ போட்டு எட்டு மணிக்கு கூப்பிடுவேன். எல்லாமே வச்சுட்டு டீ போட்டு வச்சுட்டு எப்பா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு என் டிப்பன் எல்லாமே கீழே இறங்கி வாப்பான்னு எட்டு மணிக்கு சொன்னா அந்த பிள்ளை ஒன்பது மணி ஒன்பதரை பத்து மணிக்கு கூட கீழே குளிச்சுட்டு மெதுவா இறங்கி வரும்.
சரி, நீங்க ஏன் பண்ணுவீங்க?
நாங்க இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாங்க தோட்டம் இருக்கு சார், தோப்பு தென்னந்தோப்பு, நாங்க தோட்டத்துக்கு கிளம்பிடுவோம்.
ஓகே, அவங்க என்ன பண்ணுவாங்க?
அவங்க சாப்பிட்டு போய் திருப்பி பழைய வீடுக்கு ரெஸ்ட் எடுப்பாங்க.
தூங்கிடுவாங்க.
ஆமா சார்,
ஆனா அந்த அம்மா மருமகள் எப்படி பாதுகாக்கிற பாத்தீங்களா?
ஆமா
முதல்ல தூங்குவாங்களா, அப்புறம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்பாங்களா.
ரெஸ்ட் எடுத்துருவாங்க.
மதிய சாப்பாடு
மதிய சாப்பாடு நாங்க வந்துருவோம் சார். தோட்டத்துல இருந்து தோட்டத்துல இருந்து வந்துருவோம்.
தோட்டத்துக்கு மறுபடியும் வந்துருவீங்க. மதியம் யார் சமைப்பா?
ஆஹ் மதியம் நான் வந்துருவேன் சார். சாமிக்கு வந்துருவோம்.
ஓ, நீங்க வந்து சமைப்பீங்க. அது வரைக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்க? ரெஸ்ட் எடுப்பாங்க.
அவங்க மேல ரெஸ்ட் எடுத்துட்டு வருவாங்க சார் கீழே.
சரி, ஓகே, நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. மதியம் சாப்பிடுவீங்க, மதியம் எல்லாம் சாப்பிட்டு முடிப்பீங்க.
சரிங்க சார்.
அப்புறம் அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
அப்புறம் ஒரு வேலை உள்ள இருந்துச்சுன்னா ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு கேட்கும்.
ஆஹ் நீங்க வேணான்றீங்க,
கேட்டா சரிப்பா உன்னால முடிஞ்ச வேலையை பண்ணு அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் நம்ம காய்கறி அறுத்து கொடுக்குறதோ இல்ல ஏதோ ஒண்ணு உதவி பண்ணுவாப்புல. பண்ணிட்டு சரி அதுக்கு பின்னாடி அவங்க எப்பயும் போல வழக்கம் போல மா- மாடிக்கு போயிருவாங்க.
ரெஸ்ட் எடுக்க போயிருவாங்க. சரி, உங்களுக்கு கொஞ்சம் கூட இப்போ உங்களுக்கு வந்து வீட்டுல மருமக ஒத்தாசை இல்லைன்னு வருத்தம் இல்லையா?
ஆஹ் நினைக்கவே மாட்டேன் சார். அடுத்த வீட்டுல இருந்து நம்ம வீட்டுக்கு வந்ததே பெருமை தானே நம்ம பொண்ணுங்க. இல்ல, நம்ம ஒரு வருஷத்துக்கு அவங்கள நம்ம கண்டுக்கிறாம விட்டோம்னா அவங்களே நம்மளோட வேலை பழக்க வழக்கம் எல்லாம் பார்த்து செஞ்சுக்கிறாங்களே.
அப்ப ஒரு வருஷத்துக்கு விட்டுருவீங்க, அதுக்கப்புறம் கேட்பீங்க.
அவ கேட்க மாட்டோம் சார். அதுக்கு பின்னாடி நம்ம நடந்துக்கிற முறையை பார்த்து அவங்க பண்ணிக்கிறட்டும். நாங்க ஆறு மணிக்கு எப்பயும் எந்திரிச்சிருவோம். வாச தெளிச்சு கோலம் போட்டு டீ போட்டு எட்டு மணிக்கு கூப்பிடுவேன். எல்லாமே வச்சுட்டு டீ போட்டு வச்சுட்டு எப்பா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு என் டிப்பன் எல்லாமே கீழே இறங்கி வாப்பான்னு எட்டு மணிக்கு சொன்னா அந்த பிள்ளை ஒன்பது மணி ஒன்பதரை பத்து மணிக்கு கூட கீழே குளிச்சுட்டு மெதுவா இறங்கி வரும்.
சரி, நீங்க ஏன் பண்ணுவீங்க?
நாங்க இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாங்க தோட்டம் இருக்கு சார், தோப்பு தென்னந்தோப்பு, நாங்க தோட்டத்துக்கு கிளம்பிடுவோம்.
ஓகே, அவங்க என்ன பண்ணுவாங்க?
அவங்க சாப்பிட்டு போய் திருப்பி பழைய வீடுக்கு ரெஸ்ட் எடுப்பாங்க.
தூங்கிடுவாங்க.
ஆமா சார்,
ஆனா அந்த அம்மா மருமகள் எப்படி பாதுகாக்கிற பாத்தீங்களா?
ஆமா
முதல்ல தூங்குவாங்களா, அப்புறம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்பாங்களா.
ரெஸ்ட் எடுத்துருவாங்க.
மதிய சாப்பாடு
மதிய சாப்பாடு நாங்க வந்துருவோம் சார். தோட்டத்துல இருந்து தோட்டத்துல இருந்து வந்துருவோம்.
தோட்டத்துக்கு மறுபடியும் வந்துருவீங்க. மதியம் யார் சமைப்பா?
ஆஹ் மதியம் நான் வந்துருவேன் சார். சாமிக்கு வந்துருவோம்.
ஓ, நீங்க வந்து சமைப்பீங்க. அது வரைக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்க? ரெஸ்ட் எடுப்பாங்க.
அவங்க மேல ரெஸ்ட் எடுத்துட்டு வருவாங்க சார் கீழே.
சரி, ஓகே, நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. மதியம் சாப்பிடுவீங்க, மதியம் எல்லாம் சாப்பிட்டு முடிப்பீங்க.
சரிங்க சார்.
அப்புறம் அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
அப்புறம் ஒரு வேலை உள்ள இருந்துச்சுன்னா ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு கேட்கும்.
ஆஹ் நீங்க வேணான்றீங்க,
கேட்டா சரிப்பா உன்னால முடிஞ்ச வேலையை பண்ணு அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் நம்ம காய்கறி அறுத்து கொடுக்குறதோ இல்ல ஏதோ ஒண்ணு உதவி பண்ணுவாப்புல. பண்ணிட்டு சரி அதுக்கு பின்னாடி அவங்க எப்பயும் போல வழக்கம் போல மா- மாடிக்கு போயிருவாங்க.
ரெஸ்ட் எடுக்க போயிருவாங்க.
சரி, உங்களுக்கு கொஞ்சம் கூட இப்போ உங்களுக்கு வந்து வீட்டுல மருமக ஒத்தாசை இல்லைன்னு வருத்தம் இல்லையா?
ஆ, நினைக்கவே மாட்டேன் சார். அடுத்த வீட்டுல இருந்து நம்ம வீட்டுக்கு வந்ததே பெருமை தானே, நம்ம பொண்ணுங்க. ஆ, அப்படித்தான் சார் நினைப்பேன்.